Hi, I'm Doctor Dinesh Kumar, homeopathy consultant. நான் இன்று சொல்லவிருக்கும் ஒரு சின்ன தலைப்பு என்னன்னா, நீங்க அடிக்கடிக்க வெளியில சாப்பிட்றாளா, இல்லை நான்வெஜ் பிரியரா, இல்லை நிறைய snacks, out side food, so இல்லை ஒரு ஃபுட்டுக்கு இன்னொரு ஃபுட்டுக்கு நடுவில் ஸ்நாக்ஸ் எடுப்பேன், அந்த மாதிரி என்ன பொருட்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது, ஸ்வீட் சாப்பிடக்கூடிய ஆளா, அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். எப்பயாச்சும் பயங்கர கேஸ்ட்ரைட்டிஸ், எப்போ என்ன சாப்பிட்டாலும் ஒரு கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்ஸு, வயிறுல என்னமோ இருப்பது போல ஒரு ப்ளோட்டிங் பிரச்சனை, இந்த இடத்துல ரைட் சைடில் ஒரு பெயின், எப்போ பார்த்தாலும் ஒரு கொமட்டல், ஒரு மயக்கம், எப்போ டீ காஃபி குடிச்சாலும் ஒரு ஜீரண கோளாறு, வயிறு ஃப்ரீயாகவே இல்லாத போல ஒரு உணர்வு இருக்கு அவங்களுக்கு. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒரு யூஎஸ்ஜி அப்டமன் எடுத்து பார்த்தீங்கன்னா பித்தப்பை கற்களோட சிம்டம்ஸா இது இருக்கலாம், பித்தப்பை இல்லைங்களா? ஸோ இதற்கு ஹோமியோபதியில் நிரந்தர தீர்வு உள்ளது. வித் ப்ராப்பர் டயட்டோட ப்ராப்பர் டயட்டோட நிரந்தர தீர்வு உள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.